இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பேச போகிறோம் என்றால், பலரிடமும் இன்று காணப்படுகின்ற ஒரு விடயம்தான், எல்லோருக்குமே தெரியும். அந்த அலட்சியம் என்கிற ஒரு விடயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அலட்சிய போக்கு எவ்வளவு தூரத்துக்கு ஆபத்தை தரக்கூடியது என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வாறான விடயம் இன்று பல இடங்களிலுமே நடைபெறுகிறது. பல துறைகளிலும் அவ்வாறான விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக அண்மித்த காலங்களிலே வந்து இந்த மருத்துவம் சார்ந்த துறைகளிலே வந்து அதிகமாக அலட்சிய போக்காக இருப்பதனால் எங்களுடைய பிள்ளைகள் அல்லது எங்களுடைய குழந்தைகள் அல்லது எங்களுடைய உறவுகள் இறக்கிறார்கள் என்கின்ற ஒரு போராட்ட வடிவங்கள் பல்வேறு வகையாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் இல்லை, ஒரு சில இடங்களில் நடக்கின்ற அந்த தவறினால் மக்கள் அவ்வாறான போராட்டங்களை மேற்கொள்கின்ற ஒரு விடயங்களை நாங்கள் அதிகமாக பார்த்திருக்கின்றோம். அதாவது மருத்துவ லட்சியத்தினால் இந்த குழந்தை இறந்தது என்று ஒரு தந்தை போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி பல விதங்களிலே வந்து அலட்சிய போக்கு தொடர்பான விடயங்கள் பேசுபொருளாக மருத்துவத்துறையிலே நாங்கள் அண்மித்த காலங்களாக கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கின்றோம். இது மருத்துவ அலட்சியம் என்பதை விட பொதுவாக எல்லா துறைகளிலும் இந்த அலட்சிய போக்கு இருந்தாலும் உயிர் என்கின்ற ஒரு விடயம் பறிபோகின்ற பொழுது அதிகமாக அந்த விடயத்தை நாங்கள் பெருசுபடுத்தி பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்திலே தான் அந்த அலட்சிய போக்கு மருத்துவத்துறைக்குள்ளே அதிகமாக பேசுபொருளாக வந்து விடுவதை தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடுகிறது. ஒரு சிலருடைய தவறினால் எல்லா ஒட்டுமொத்த மருத்துவத்துறையும் நாங்கள் குற்றம் சாட்ட முடியாது. அதனால் தான் நாங்கள் அலட்சிய போக்கை பொதுவாக கதைக்கலாம் என்று எடுத்திருக்கணும். எல்லா துறைகளிலும் அலட்சியம் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலே வந்து நாங்கள் அலட்சிய போக்குடன் நடந்து கொள்வதனால் வந்து பாரிய ஆபத்துகளை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கின்றது. அதை நாங்கள் முதலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்று அலட்சியம் என்கிற விடயத்துக்கு பெரும்பாலும் காரணமாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் இந்த செல்லிட தொலைபேசி பாவனை தான். அதாவது செல்லிட தொலைபேசி பாவனை எந்த நேரமுமே வந்து நாங்கள் செல்லிட தொலைபேசிக்குள்ளே எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே வருகின்ற, அதாவது இன்று பல பல விதமான ஆப்ஸ்கள் எல்லாம் இருக்கிறது, சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது, சமூக ஊடக விடயங்களிலே பல விடயங்கள் வந்து இன்று புதிய புதிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது, புதிய புதிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது, புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, புதிய படங்கள், அதுபோன்று கிசு கிசு செய்திகள், சினிமா செய்திகள் என்று சொல்லி எங்களுடைய மனதை அந்த செல்லிட தொலைபேசிக்குள்ளேயே மூழ்கடிக்கக்கூடிய உலகத்தையே கையிலே கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அளவிற்கு எங்களுடைய வாழ்வியலை கைமட்டத்துக்குள்ளே வைத்திருக்கின்ற ஒரு அளவுள்ள அந்த செல்லிட தொலைபேசியில் நாங்கள் மூழ்கி விடுகிறோம். அது எல்லா துறைகளிலும் அது இருக்கத்தான் செய்கிறது. எங்களுடைய ஊடகத்துறையிலும் இருக்கத்தான் செய்கிறது, மற்ற துறைகளிலும், எல்லா துறைகளிலும், ஆசிரியர் தொழிலும் இருக்கிறது, மருத்துவத்துறை இருக்கிறது, எல்லா துறைகளிலும் இந்த மோகம், செல்லிட தொலைபேசி மோகம் தொழில் ரீதியாக வருகின்ற பொழுதும் இருக்கத்தான் செய்கிறது. ஆகவே ஒரு சிலருடைய அந்த அசால்ட்டான அலட்சியமான தன்மை ஆபத்தை சமூகத்துக்கு ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சேவையாக இருந்தாலும் அந்த சேவையில் எங்களுடைய கடமைகளை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். எங்களுடைய கடமைகளை சரியாக செய்துவிட்டு பின்பு நாங்கள் எங்களுடைய கடமை தவிர்ந்த ஏனைய நேரங்களை வந்து செல்லிட தொலைபேசியை பார்த்தால் என்ன, அல்லது நாங்கள் எவ்வளவு மணி நேரம் அந்த செல்லிட தொலைபேசியை பார்த்து கொண்டு எங்களுடைய தனிப்பட்ட வேலைகளை செய்தால் யாருமே கேட்க மாட்டார்கள். அது கேட்பதற்கும் உரிமை இல்லை, என்றால் அது அவர்களுடைய சுதந்திரம். ஆனால் எங்களுக்கு தரப்பட்ட தொழிலிலே அல்லது எங்களுக்கு தரப்பட்ட கடமை நேரத்திலே நாங்கள் செல்லிட தொலைபேசிகளை எந்த நேரம் அதற்குள்ளே நோண்டி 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 தகவல்களை பெற்றுக்கொள்வதும், அது அதுக்குள்ளே இருந்து கொண்டிருப்பதும், அல்லது அதுக்குள்ளே தான் மணிக்கணக்காக மெனக்கெடுவது என்பதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஏனென்றால் நாங்கள் செய்கின்ற தொழிலுக்கு ஏற்ற விதத்தில் தான் அதுக்கு விசுவாசமாக நாங்கள் இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்றால் நாங்கள் செய்கின்ற தொழில் தான் தெய்வம் என்று சொல்கிறோம் இல்லையா? அவர் செய்கின்ற தொழிலே எங்களுக்கு ஒரு சம்பளத்தை ஒரு முதலாளி தருகிறார் என்றால் அந்த சம்பளத்துக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் வேலை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய மனசுக்கு பரிபூர்ணமான நல்ல ஒரு விடயத்தை தரும். நாங்கள் என்னதான் எவ்வளவுதான் நாங்கள் ஒருவரை ஏமாற்றி அல்லது பிறருடைய சொத்துக்களை அபகரித்து அல்லது பிறருடைய செயலிலே குளிர்காய்ந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அது எங்களுக்கு அழிவை தரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அலட்சியம் இல்லாமல் நாங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய கடமைகளை நாங்கள் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்களை சுரண்டி வாழ்கின்ற வாழ்க்கை எங்களுக்கு எப்பொழுதுமே நிம்மதியை தராது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பலரும் எப்படி இருக்கிறார்கள்? தங்களுடைய அலட்சியம் காரணமாக தங்களுடைய வெற்றிகளை கைவிட்டு விடுகிறார்கள். ஆனால் மற்றவர்களுடைய வெற்றியிலே கை வைத்து அவர்களை பழி வேண்டுகின்றது அல்லது அவர்களை தோற்கடிக்கின்ற செயற்பாடுகளிலே அதிகமாக ஈடுபடுகின்ற சம்பவங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சம்பவங்கள் எல்லாம் என்னத்தால் உருவாகிறது என்றால் ஒருவர் ஒருவர் மீது வைத்திருக்கின்ற அந்த பழி வேண்டுகின்ற எண்ணங்கள். அவை அவர்கள் ஒரு அலட்சியமாக இருந்துவிட்டு மற்றவர்களை பழி வேண்டுவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. அவை முடிந்தவரை நாங்கள் எங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய செயல்கள் நாங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் நாங்கள் ஒரு பொறுப்பை கொடுத்துவிட்டு நாங்கள் அலட்சிய போக நான் இருந்தால் அந்த விடயம் வெற்றி பெறாமல் போகின்ற பொழுது நாங்கள் தான் அந்த பழியை சுமக்க வேண்டி வரும். ஆனால் நாங்கள் எப்போவும் என்ன, ஒருவரிடம் பொறுப்பை கொடுத்து விட்டோம் தானே, இதுக்கு பிறகு என்ன, இதனால் எங்களுக்கு என்ன வர போகிறது என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. குறிப்பாக ஒரு பொறுப்பை நாங்கள் பெறுகிறோம், ஒரு தலைவர் பொறுப்பை பெறுகிறோம் அல்லது ஒரு பொருளாளர் பதவியை பெறுகிறோம் அல்லது ஒரு செயலாளர் பதவியை பெறுகிறோம் என்றால் அந்த பதவிக்கு ஏற்ற செயலை நாங்கள் அல்லது சேவையை செய்துதான் ஆக வேண்டும். சும்மா இருந்து அலட்சிய போக்காக இருந்துட்டு பார்ப்போம், நேரம் இருக்கிறது, வரும்போது பார்த்துக் கொள்ளலாம் அல்லது வரும்போது செய்து கொள்ளலாம், எங்களுக்கு என்ன, இது பொதுமக்களுடைய விடயம் தானே, சமூகம் சார்ந்த விடயம் தானே, தனிப்பட்ட விடயம் இல்லை தானே என்ற எண்ணப்போக்கு எங்களுடைய மனதிலே வருமாக இருந்தால் எல்லா விடயங்களிலும் நாங்கள் அலட்சியமாக நடந்து கொள்ள வேண்டிய விடயம் வரும். குறிப்பாக நாங்கள் பலரும் என்று செய்கின்ற செயல்களை வந்து அலட்சியம் இருக்கிறது. ஒரு தண்ணீர் பைப் குழாயை திறந்தால் ஒரு பொது இடத்திலே போகிறோம், குடித்துவிட்டு தண்ணீர் குழாய்க்கு நீரை திறந்துவிட்டு குடித்துவிட்டு அப்படியே நாங்கள் சில வழியில் பூட்டாமல் போகிறோம். அது என்னுடையது இல்லை தானே, அது யாருடையதோ, யாராவது பார்த்து பூட்டட்டும் அந்த எண்ணம் சிலருக்கு இருக்கும். சிலர் வந்து இந்த வீதிகளால் போவார்கள், ஒரு மரம் குறுக்கே விழுந்து விட்டென்றால் அதை கண்டும் காணாத மட்டும் போவார்கள். எனக்கு என்ன இதில் என்ன பிரயோசனம் இருக்கிறது, நான் போய்விட்டேன், இனி வாரவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்கிற அலட்சிய போக்கு. அதை கொஞ்சம் நாங்கள் மாற்றி அது சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அடுத்து தொலைபேசி மூலமாக அழைப்பு ஏற்படுத்தி சொல்வதோ அல்லது அந்த அயலிலே இருக்கின்ற யாராவது பொறுப்பானவர்களை கூப்பிட்டு இந்த பிரதேசத்தில் இப்படி நடந்திருக்கிறது, இதற்கு பொறுப்பாக இருக்கிறவர்கள் இதை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதோ, அல்லது வீதியால் நாங்கள் செல்லுகின்ற பொழுது எங்களுக்கு ஏதாவது நடந்து விட்டால், ஒரு தவறு நடந்து விட்டால் அல்லது எங்களுக்கு ஒரு விடயத்திலே வந்து சரியில்லை என்றால் அதை நாங்கள் அப்படியே பார்த்து விட்டு போய்விடுவோம், அது எங்களுக்குள் முடிந்து விட்டது, இனி வாரவர்களை எதுவும் பார்த்துக் கொள்ளட்டும் என்று. இப்படியான அந்த அலட்சிய போக்கு சில வழியில் சமூகத்திலே வந்து பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறிவிடுகிறது. நாங்கள் சாதாரணமாக நினைத்த ஒரு விடயம் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் இது நடக்காது நினைத்த விடயம் சில வழியில் எங்களுக்கே மீண்டும் நடக்கின்ற பொழுதும் நாங்கள் அதை உணரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் அலட்சிய போக்கு இல்லாமல் நாங்கள் அதை சரியான விடயத்தை அணுக வேண்டும்.
எந்த ஒரு விடயத்தையும் போய் நான் இதிலே கலந்து கொண்டால் எனக்கு பிரச்சனை வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் எங்களுக்குள் பிரச்சனை, எங்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்து வருகின்ற தான் சிந்திக்கிறோம், இந்த தவறை அப்பொழுதே திருத்தி விடலாம் என்று. அப்போ இந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற மதுபான சாலைகள் சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது வீதிகளிலே மாலை நேரங்களில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்னென்ன பிரச்சனைகள் என்று எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதே போல் இந்த போதை வஸ்து பிரச்சனை, குடித்து விட்டு வந்து கும்மாளம் போடுகின்ற, சண்டை பிடிக்கின்ற, சச்சரவு செய்கின்ற பிரச்சனைகள், வாழ்வெட்டு கலாச்சாரங்கள் என்று சொல்லி பல விதமான பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் இருந்தாலும் எங்களுக்கு என்ன என்கின்ற அலட்சிய போக்கில் தான் நாங்கள் ஒவ்வொரு தினம் இருக்கிறோம். ஏனென்றால் என்னுடைய வீட்டுக்கு எதுவும் இல்லை, நான் சிறப்பாக இருக்கிறேன், நானும் இதில் தலையிட வேண்டும் என்று. ஆனால் இது சமூகம் சார்ந்து வருகின்ற பொழுது யாராவது ஒருவர் தலையிட்டு அதை தீர்வாக எடுக்கின்ற பொழுதுதான் அது எங்களுக்கும் நிம்மதியை தரும். எங்களுக்கு இல்லை தானே, எனக்கு இவ்வளவு சிறிய பிள்ளை தானே, எனக்கு என்ன பிரச்சனை இருப்பது நினைத்தால் எதிர்காலத்தில் அதை பூதாகரமாக உருவாகி என்னுடைய குடும்பத்தையும் கேள்விக்குட்படுத்துகின்ற பொழுதுதான் நான் அதை சிந்திக்க தொடங்குவேன். ஆகவே முடிந்தவரை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சிறு விடயமாக இருக்கின்ற பொழுது அதை நாங்கள் அந்த சொல்வார்கள் விளையும் பயிரை முளையிலே தெரியும் என்பது போன்று பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் சிறு வயதிலே தெரிந்துவிடும். அதே போல் அயல் வீட்டு பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் தெரிந்துவிடும். அதை அதற்கேற்ற விதத்தில் அவர்களுடைய பெற்றோரிடம் சொல்லி நாங்கள் மாற்றிவிட முனைய வேண்டும். அலட்சியமாக விட்டுவிட்டால், சின்ன பிள்ளைகள் ஏதோ குழப்படி செய்யலாம் விட்டுவிட்டால் எதிர்காலத்தில் அதே பாரதூரமான பிரச்சனையாக வந்துவிடும். அது வந்து ஊர்களில் ஏற்படுகின்ற சிறிய பிரச்சனைகளை நாங்கள் அந்த சொல்லுவோம் தானே, சின்ன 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 சண்டைகளை பிடித்திருப்போம். இதெல்லாம் ஒரு சின்ன சண்டை, இதுக்கு என்ன வர பொண்ணுச்சு நாங்கள் பேசாமல் இருப்போம். ஆனால் சிலர் அதை பழி வேண்டுகின்ற படலத்தாவே தொடர்வார்கள், பழியையும் வேண்டுவார்கள், வேறு விதமாக செய்வார்கள், எங்களுக்கே தெரியாமல். முடிந்தவரை எந்த ஒரு விடயத்தையும் அலட்சிய போக்கு காட்டாமல், அது ஒரு வீதி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது காணி பிரச்சனையாக இருக்கட்டும், வெள்ளம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இயற்கை பிரச்சனைகளா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிந்தவரை யார் யார் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறார்களோ அவரிடம் அது தொடர்பான விடயங்களை நாங்கள் கையளித்து விட வேண்டும் அல்லது சொல்லிவிட வேண்டும். அப்படி சொன்னால் கொஞ்சம் நாங்கள் அதிலிருந்து தப்பக்கூடிய வழிமுறைகள் இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் சொல்வது போல வந்து இன்றைய நாட்கள் வந்து அலட்சிய போக்கு என்பது எல்லோர் மத்தியிலும் இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது நான் சொல்லலாம். நாங்கள் சாதாரணமாக ஒரு விடயத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்து விடுவோம். சில சமயங்களில் வந்து அதனை ஒரு சாதாரணமான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் அதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் சிந்திக்காமல் சில சமயங்களில் இருந்து விடுவோம். இந்த அலட்சியம் என்கின்ற விடயத்துக்கு சிறியதொரு உதாரணம் ஒன்றை கூறலாம் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். என்று சொல்லி பார்த்தால், ஒரு அரசன், சிறிய ஒரு கதை தான் இருந்தாலும் கேட்பதற்கும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதாவது வந்து கேட்பதற்கு சுவாரஸ்யமாக இருப்பது மாத்திரமல்லாமல் வந்து உண்மையிலேயே அலட்சிய போக்கு தொடர்பான விடயங்களை வந்து நாங்கள் கொஞ்சம் எங்களை பற்றி நிதானித்து அறிவதற்கும் அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஒரு அரசன் ஒருவன் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்வதற்காக பல பேருக்கிடையில் வந்து போட்டிகளை வைப்பார். பல தேர்ச்சிகளின் அடிப்படையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பேரை வந்து தெரிவு செய்து போட்டிகளை வைப்பார். போட்டிகளை வைத்து 2 பேர் வந்து இறுதியாக மிஞ்சுவார்கள். இருந்தாலும் அவர்களிலும் கடுமையான போட்டிகள் வைத்து இறுதியாக ஒருவனை வந்து தெரிவு செய்து விடுவார்.
தெரிவு செய்து என்ன செய்வார் என்று சொன்னால், அரசனுக்கு வந்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்ற போது அவர் முற்றும் முழுதும் எல்லாவற்றிலும் தெரிந்தவராக எல்லாம் அறிந்தவராக இருக்க வேண்டும் என்பது வந்து அவருடைய எண்ணப்பாங்காக இருந்தது அந்த அரசனுக்கு. அப்பொழுது என்ன செய்வார் என்று சொன்னால், அந்த தெரிவு செய்யப்பட்ட ஒருவருக்கும் போட்டி வைத்து அதிலே வெற்றி பெறுவர், அதிலும் வெற்றி பெற்றால் தான் தான் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதாக வந்து ஒப்பந்தத்தை செய்வார். சரி என்று சொல்லிவிட்டு வெற்றி பெற்றவருக்கு நினைப்பார், இவ்வளவு பேரையும் நான் வெற்றி பெற்று வந்துவிட்டேன், எவ்வளவு ஆயிரம் பேர் வந்தார்கள், அவர்களையும் நான் வெற்றி பெற்று வந்துவிட்டேன், நான் தனியொருவனாக இருக்கின்றேன், இனி நான் மட்டும்தான் எவ்வாறாயினும் இளவரசியை திருமணம் செய்து கொள்வேன் என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கு அவர் மத்தியில் வந்துவிடும். அரசன் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னென்று சொன்னால், நீ திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் 3 காளைகளை என்னுடைய அரசு எங்களுடைய இடத்திலே வந்து வளர்க்கின்றேன். எங்களுடைய அந்த அரண்மனையில் வளர்க்கப்படுகின்ற அந்த 3 காளைகளினுடைய வாலில் ஏதாவது ஒரு காளையினுடைய வாளை வந்து, அதாவது வந்து வாளை வந்து நீ தொட்டு விட வேண்டும். ஜஸ்ட் தொட்டு விட்டால், அதாவது நீ வந்து அந்த வாளை தொட்டு விட்டால் போதும், நீ இளவரசியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லுவார். சரி என்று சொல்லிவிட்டு இந்த தெரிவு செய்யப்பட்டவருக்கு மிகவும் சிரிப்பாக இருக்கும். என்று சொன்னால், நான் இவ்வளவு கடினப்பட்டு இவ்வளவு போட்டிகளையும் வந்து தாண்டி வந்து விட்டேன், ஒரு காளையினுடைய வாளை வந்து நான் தொட்டுவிட மாட்டேனா, அதெல்லாம் சாதாரணமான விடயம் என்று சொல்லிவிட்டு வந்து விடுவார். அடுத்த நாள் காலையிலும் வந்து அந்த அரசன் தன்னுடைய வீட்டில், அதாவது தன்னுடைய அரண்மனையில் இருக்கிற காளைகளில் முதலாவது காளையை வந்து அவிட்டு விடுவார். அவிட்டு விடுகின்ற போது என்ன நடக்கும், அது மின்னல் வேகத்திலே வந்து சென்றுவிடும். இவரால் அந்த வாளை தொட முடியவில்லை. உடனே இவர் நினைப்பார், என்ன இந்த காளை வந்து மின்னல் வேகத்திலே செல்கின்றது, நான் எவ்வாறு இந்த வாளை தொடுவது, சரி 2 காளைகள் இருக்கின்றது தானே, நான் எவ்வாறாயினும் அதனுடைய வாளை தொட்டு விடுவேன் என்று சொல்லிவிட்டு அப்பொழுதும் வந்து அலட்சியமாக இருப்பார். சரி என்று சொல்லி இரண்டாவது காளையும் வந்து திறந்து விடப்படுகின்றது. உடனே இவரும் இவ்வளவு முயற்சி செய்வார், அந்த வாளை வந்து தொட முடியாமல் போய்விடும். இருந்தால் கூட அவர் தூரத்தில் இருந்து பார்க்கின்ற போது மூன்றாவது காளையை பார்க்கின்ற போது மிகவும் மெலிந்த ஒரு வாடிய ஒரு உருவமாக இருக்கும். இவர் நினைப்பார், இரண்டாவது காளை போனால் என்ன, மூன்றாவது காளையை பார்க்கின்ற போதே சிரிப்பாக இருக்கின்றது, நான் எவ்வாறாயினும் அதன் வாளை தொட்டுவிட்டேன், நான் அவ்வளவுத்திற்கு பலம் இல்லாதவனா என்று சொல்லி தன்னைத்தானே சிந்தித்துக் கொண்டிருப்பார். இருக்கின்ற போது மூன்றாவது காளையும் வரும். வருகின்ற போது இவர் வாளை தொடலாம் என்று சொல்லி அருகில் செல்கின்ற போதுதான் தெரியும் அந்த காளைக்கு வாளை இருக்கவில்லை. உடனே இவருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் போய்விடும். எல்லோரும் பார்த்து கொண்டிருந்த எல்லோருமே வந்து இதுதான் விதிமுறை என்பது வந்து எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். வாளை தொட்டால் தான் திருமணமாகும் என்கின்ற ஒரு விதிமுறை தெரிந்தபடியால் வந்து எல்லோருமே வந்து அந்த இடத்தை விட்டு விலகிவிடுவார்கள். அரசனும் வந்து சொல்லுவான், நீ ஒரு காளையினுடைய வாளை கூட தொட முடியாதவனாக இருக்கின்றாய், ஆகவே உனக்கு என்னுடைய மகளை, அதாவது இளவரசியை திருமணம் செய்து தரமாட்டேன் என்று சொல்லி அவரையும் அனுப்பிவிடுவார். உண்மையிலேயே இத்தனை போட்டிகளிலும் வெற்றி பெற்றவர், இவ்வாறு பல போட்டிகள் இதை தாண்டி பல மடங்கு போட்டிகளில் வெற்றி பெற்றவர் சாதாரணமாக ஒரு காளையினுடைய வாளை தொட முடியாமல் போனதற்கான காரணம் என்னென்று பார்த்தால் அலட்சியம். எல்லாவற்றிலும் அலட்சியம். என்னால் முடியும் தானே, நான் இவ்வளவு இவ்வளவு கலைகளை தெரிந்திருக்கின்றேன், இதெல்லாம் சாதாரணமான ஒரு விடயம் என்று சொல்லி அலட்சியம் செய்து இறுதியில் தன்னுடைய வாழ்க்கையிலே கிடைத்த ஒரு பெரும் ஒரு தன்னுடைய எதிர்காலத்தையே தொலைத்து விட்டவராக தன்னுடைய வீடு நோக்கி பயணிப்பார். இந்த கதையின் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருப்பது என்று சொன்னால், அலட்சியம் என்பது சில சமயங்களில் எங்களுடைய வாழ்க்கையை அழித்துவிடும், வாழ்க்கையை முற்றுமுழுதாக மாற்றிவிடக்கூடிய ஒரு செயற்பாடாகத்தான் இந்த அலட்சியம் இருக்கின்றது. நாங்கள் சிறிய விடயங்களை பார்த்தவுடனே என்ன நினைப்போம், இது ஒரு சாதாரணமான விடயம், இது என்னால் முடியாதா என்று சொல்லி அலட்சியமாக நினைத்து விடுவோம். அதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. சிலர் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், ஒரு விடயம் இருக்கின்றது அல்லது ஒரு செயற்பாடு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது அல்லது பல உறவுகளை காண்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது, அவர்களை அலட்சியம் செய்வது, உறவுகளை அலட்சியம் செய்வதும் சிலர் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்ற இன்றைய செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. ஒருவரை காண்கின்றோம் என்று சொன்னால் சிலர் உடனே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவரை பார்த்தால் கதைக்க வேண்டும் என்பதற்காக தெரியாதது போல கண்டு கொள்ளாதது போல இருப்பது, அலட்சியம் செய்வது. இவ்வாறு உறவுகளை அலட்சியம் செய்து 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 இறுதியில் வந்து ஒரு தனி ஒரு மனிதனாகவே வாழக்கூடிய நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விடுகின்றான். பல உறவுகளை அலட்சியம் செய்து அவர்கள் மத்தியில் பேசாது, அவர்களுடைய விழாக்கள், அவர்களுடைய எந்த ஒரு சந்தோஷமானதோ துக்கமான நிகழ்வுகளிலும் பங்கெடுக்காமல் எல்லாவற்றையும் அலட்சியம் செய்து செய்து இறுதியில் வந்து தனிமையில் இருக்கின்ற ஒரு மனிதனாகவே மனிதன் மாறிவிடுகின்றான். மேலும் பார்க்கின்ற போது சிலரை நாங்கள் பார்ப்போம், பொருட்களை அலட்சியம் செய்தல். ஒரு பொருள் சாதாரணமாக கிடைத்துவிடும். எங்களுக்கு கிடைக்கின்ற சாதாரண பொருட்கள் வந்து பலருடைய இலட்சியமாக இருக்கும். சில தடவைகள் வந்து சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு சாதாரணமான ஒரு விடயங்களை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏதாவது ஒரு வேலையாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு பொருட்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயமாகவும் வந்து எங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கின்ற போது நாங்கள் அதனை அலட்சியம் செய்து விடுவோம். சில பொருட்களை வந்து நாங்கள் கவனிக்கவே மாட்டோம், அந்தந்த இடங்களில் போட்டு விடுவோம் அல்லது வாங்கிக் கொள்ளலாம் தானே என்று சொல்லி நினைப்போம். ஆனால் அது பலருடைய எதிர்பார்ப்பு, எண்ணங்கள், லட்சியங்களாக இருக்கின்றன. சிலருடைய எண்ணமே வந்து இதனை அடைய வேண்டும், ஒரு கார் என்று சொன்னால் அந்த காரை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பலர் போராடி கொண்டு பல வருடங்களாக போராடி கொண்டிருப்பார்கள். ஆனால் சாதாரணமாக அந்த பொருள் எங்களுக்கு கிடைக்கின்ற போது நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் அதனை அலட்சியமாக பயன்படுத்துகின்றோம். சில சமயங்களில் எங்களுக்கு இலவசமாக சில பொருட்கள் கிடைத்துவிடும். அந்த இலவசமாக பொருட்கள் கிடைத்தால் நாங்கள் இந்த பெருமதியை உணர்ந்து கொள்ள மாட்டோம். எவரோ ஒருவர் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு உழைத்து தான் அந்த பணத்தில் எங்களுக்கு வாங்கி கொடுக்கிறார் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த அந்த அருமை தெரியாது. பெரியவர்கள் சொல்வார்கள், சில சமயங்களில் வந்து இல்லாமல் போனால் தான், இருக்கின்ற போது வந்து அந்த அருமை தெரியாது என்று சொல்லி சொல்வார்கள். உண்மையிலேயே இலவசமாக பொருட்கள் கிடைக்கின்ற போது அல்லது சாதாரணமாக எங்களுக்கு ஒரு பொருட்கள் கிடைக்கின்ற போது நாங்கள் அது தொடர்பாக சிந்திப்பதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் ஒரு சாதாரணமான ஒரு விடயமாகவே எடுத்துக்கொள்கின்றோம். ஆனால் அது எத்தனை பேருடைய கடின உழைப்பு அதில் தங்கியிருக்கின்றது, எத்தனை பேருடைய எதிர்காலம் தங்கியிருக்கின்றது என்பது தொடர்பாக வந்து நாங்கள் சிந்திக்க மறந்து விடுவோம். இந்த அலட்சியம் என்பது நாங்கள் ஒவ்வொரு துறைகளிலும் ஒவ்வொரு விடயங்களிலும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தனிப்பட்ட செயலாக இருக்கட்டும், சமூகம் சார்ந்த செயற்பாடுகளாக இருக்கட்டும், பொது நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், இவ்வாறு வந்து ஒவ்வொரு இடங்களிலும் அலட்சியம் என்பது பாரிய விளைவுகளை ஏற்படுத்த வல்லதாக இருக்கின்றது. எங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் மாத்திரமல்லாமல் சில சமயங்களில் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், ஒருவருடைய அலட்சியத்தால் வந்து எத்தனை உயிர்கள் பறிபோகின்றன, ஒருவருடைய அலட்சியத்தால் வந்து எவ்வளவோ விடயங்கள் மாற்றியமைக்கப்படுகின்றன. சில சமயங்களில் சாதாரணமாக அவர்கள் சொல்லிவிட்டு போகின்ற விடயங்கள் எத்தனையோ பேருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக கூட இருக்கும். ஆகவே நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் வந்து அலட்சியம் செய்யக்கூடாது. அலட்சிய போக்கு வந்து எங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஆபத்தை தான் விளைவிக்கும். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சில சமயங்களில் நாங்கள் பத்திரிகைகளில் அதிகமாக பார்க்கக்கூடிய செய்தி வந்து இந்த பெற்றோர்கள் சில சமயங்களில் பிள்ளைகளை விட்டுவிட்டு வெளியில் சென்று விடுவார்கள். பிள்ளைகள் ஏதோ ஒரு தவறுதலான வழிமுறைகளில் சில சமயங்களில் இந்த தண்ணீர் தொட்டிகளில் விழுந்து அல்லது வந்து தங்களுடைய எதிர்பார்க்காத ஒரு வழிமுறையில் இறந்து விடுவார்கள். இவ்வாறு தான் பெற்றோர்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொருவருடைய அந்த அசமந்த போக்கு, ஒவ்வொருவருடைய இந்த அலட்சிய போக்கும் சில உயிர்களையே காவு கொண்டு விடுகின்றன. நாங்கள் சாதாரணமாக நினைக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த அலட்சியத்தை கைவிட்டு எல்லா விடயங்களிலும் கவனமாக செயற்பட வேண்டும். அது கல்வி நடவடிக்கைகளாக இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு நடவடிக்கைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் மாணவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பரீட்சை வரும் வரைக்கும் படிக்க மாட்டார்கள். ஒரு சிறிய பாடம் தானே, இதை நான் படித்து விடுவேன் தானே, போன தடவை பரீட்சைக்கு வந்து சாதாரணமாக எழுதினான் தானே என்று சொல்லி தங்களுடைய அந்த ஒரு அலட்சிய போக்கினால் வந்து படிக்காமல் இருந்து விடுவார்கள். பின்னர் என்ன செய்வார்கள், அந்த பரீட்சைக்கு 2-3 நாட்களுக்கு முன்னராக இருந்து கடினப்பட்டு கஷ்டப்பட்டு படிப்பார்கள். எக்ஸாம் முடிந்தவுடன் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், நான் ஏற்கனவே இதனை வந்து படித்திருக்கலாம், படித்திருந்தால் இன்னும் இலகுவாக நான் இந்த பரீட்சையை எழுதக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் தொடர்ச்சியாக இதே செயற்பாடுகளில் தான் ஈடுபடுவார்கள். ஒவ்வொரு பரீட்சையும் நெருங்கும் வரைக்கும் படிக்க மாட்டார்கள். பரீட்சை நெருங்குகின்ற போது இந்த படிக்கின்ற பண்பு பலர் மத்தியில் இருந்து வருகின்றது. இவ்வாறுதான் கல்வி மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு துறைகள் ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் அலட்சியம் இல்லாமல் அந்தந்த நேரங்களில் அந்தந்த விடயங்களை நாங்கள் கவனமாக செய்கின்ற போது வந்து பல நன்மையான விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் வந்து எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலும் வந்து பல உயிர்களை நாங்கள் காத்து கொள்ள முடியும். பல பேருடைய வாழ்க்கைக்கு நாங்கள் முன்னுதாரணமாக வாழ முடியும். அலட்சிய போக்கு என்பது சில சமயங்களில் எங்களையே மாற்றிவிடும், எங்களுக்கு ஆபத்தான விடயங்களை வந்து தந்துவிடும் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.